நண்பா, எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொறி உருண்டை எப்படி செய்கிறோம் நாங்கள் அதை பற்றி ஃபுல்லாக அந்த வீடியோவில் எடுத்து போட்டிருக்கேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம வெல்லம் பாகுல பதம் கரெக்டாக எடுக்க க தெரிஞ்சுக்கணும். வெல்லம் பாகு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பதம் வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கும், நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் நம்ம. அது தண்ணியாக இருக்கிறது வந்து கொஞ்சம் கெட்டியாகும். வெல்லம் பாகு பார்த்தீங்கன்னா கிண்டிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கெட்டியாகிறப்போ பார்த்தீங்கன்னா அது பதம் வர ஸ்டேஜில் இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி உங்களுக்கு பதம் வரது தெரியலன்னா ஒரு தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு விட்டு பாருங்கள், அது பிரிஞ்சு போகாமல் அப்படியே ஒரே தவளை இருந்ததுன்னா பதம் வந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் பாகு பார்த்தீங்கன்னா பதம் வந்துச்சு, நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பதம் தான் கரெக்டான பதம். இதோட இன்னும் அதிகமாக கொஞ்சம் கலர் கூடுதலாக ஆயிடுச்சுன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பொரி போட்டு நல்லா கிண்டிக்கலாம். வெல்லம் பாகு அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்து நம்ம பொரியை போட்டு நல்லா கிண்டிக்கலாம். அந்த மாதிரி வெல்லம் பாகு கம்மியாயிடுச்சுன்னாக்கா பார்த்தீங்கன்னா பொரி பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிடும் டக்குன்னு, நம்மளால் பொரி உருண்டை உருட்ட முடியாது நல்லா க்ளீனாக. நாங்கள் பார்த்தீங்கன்னா பொரி உருண்டை உருட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா மரப்பலகையில் செஞ்ச ட்ரை இருக்குது, அது போட்டு நாங்கள் பொரி உருண்டை சைஸுக்கு பார்த்தீங்கன்னா பிச்சு போட்டுக்கலாம். நாங்கள் ஃபாஸ்ட்டாக காயத்துக்கு முன்னாடி நம்ம பிச்சு போட்டுடணும், இல்லைன்னு காஞ்சி போயிடும். பொரி உருண்டை நல்லா க்ளீனாக வராது. அது உருட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வாட்டி இருக்குது, அந்த வாட்டியில் தான் நாங்கள் உருட்டுவோம். நாங்கள் பாருங்கள் பொரி உருண்டை எவ்வளோ க்ளீனாக வரும் பாருங்கள். நீங்கள் கேட்கலாம், ஏன்டா டே செய்கிற பொருளை தானே க்ளோஸ் போட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ளோஸ் போட்டிங்கன்னா மொத்தமாக கையிலே ஒட்டிக்கும். ஏன்னா வெல்லம் பாகுறது வந்து ரொம்ப சூடாக இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா மரப்பலகையில் ஒட்டாது. அதே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் போட்டிங்கன்னா டக்குன்னு ஒட்டிக்கும். கையில் நல்லா க்ளீனாக கழுவிட்டு ப்ராப்பராக தான் நாங்கள் பொரி உருண்டை உருட்ட ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருட்டுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது காய வைப்போம். ஒரு ட்ரையில் போட்டு நல்லா காய வைப்போம். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த ஈரம் பதப்பெல்லாம் போயிட்டு பிறகு அதுக்கப்புறம் அஞ்சு அஞ்சாக போட்டு பேக் பண்ணுவோம். ஒட்ட போதும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காற்று போகக்கூடாது. அப்படி போயிடுச்சுன்னா செஞ்சு வச்சாலும் ஒரே நல்ல வேஸ்ட் ஆகிடும். பேக் பண்ணுறதும் நல்லா க்ளியராக பேக் பண்ணுங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அது பிசு பிசுன்னு ஆகிடும் நாடு ஒரே நாள்ல. ஃபுல்லாக நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணோடனே இப்போ பார்த்தீங்கன்னா டெலிவரிக்கு போயிடும். இப்போ ஆர்டர் கொடுத்தவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்துருவாங்க. நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் மொதல் மொதல் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ போடணுன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்ப்போம்.